Hi friends, welcome to Amuthas crochet patterns. Friends, இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம அழகான ஒரு நிலவு தோரணம் தாங்க பண்ண போகிறோம். நம்மளுக்கு சித்திரக்கனி வருது இல்லைங்களா, அந்த சித்திரக்கனிக்கு நம்ம வீட்டை அழகுபடுத்துறதுக்கு இந்த தோரணம் பண்ண போகிறோம். இது ரொம்ப சிம்பிளானது தாங்க, ஈஸியானதும் கூட. உங்களுக்கு போடுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தான் சொல்லி கொடுத்துருக்கேன். பாருங்கள், பார்த்து நீங்களும் உங்கள் டோருக்கு வந்து இதை போட்டு டெக்கரேட் பண்ணுங்கள். இதுக்கு வந்து நான் ரெண்டு கலர் யூஸ் பண்ணியிருக்கேங்க. ஒன்று வந்து டார்க் க்ரீனும் ஒரு ஆரஞ்சும் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன ஷேட்ஸ் வேணுமோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு ரெண்டு ஷேட்ஸாக யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹூக் சைஸ் நான் எல்லாமே டென் ருபீஸ் பால்ஸ் தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து ஹூக் சைஸ் பார்த்தீங்கன்னா நான் டூ எம்எம் ஹூக் எடுத்திருக்கேங்க. மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்துட்டு சின்ன ஹூக்காக யூஸ் பண்ணுங்கள், பெரிய ஹூக்காக யூஸ் பண்ண வேண்டாம். அதுக்கப்புறமா ஒரு கட்டருங்க, அப்புறம் கம் இன்ச் டேப்புங்க. டோரோடது பார்த்தீங்கன்னா எல்லாத்து வீட்லேயும் நார்மலாக வந்துட்டு நார்மலாக பார்த்தோம்னா தேர்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தாங்க இருக்கும். இன்ச் டேப் வச்சு அளந்து பார்த்துக்கோங்க. ஒரு தேர்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்து நம்ம எல்லாத்து வீட்லேயும் இருக்கிறது தான். நார்மலாக எல்லாத்து வீட்டில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோர் அது வந்துட்டு தேர்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் அப்படி இருக்குங்க. டபுள் டோர் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் சைஸு. ப்ளஸ் இன்னும் பெரிய சைஸ் டோரெல்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் டோர் சைஸ் வந்து இன்ச் டேப் வச்சு நீங்கள் அளந்துக்கோங்க. அளந்துட்டு அதிலிருந்து ஒரு இன்ச் வந்து கம்மியாக ஒர்க் பண்ணுங்கள். நீங்கள் ஒர்க் பண்ணும்போது ஒரு இன்ச் கம்மியாகவே ஒர்க் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டால் அப்போ தான் நம்மளுக்கு வந்து இழுத்து மாட்டும் போது நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இல்லாட்டி வந்து கொஞ்சம் தொங்குன மாதிரி வந்துடும். சரிங்களா? இது ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்கும். நம்மளுக்கு பழகிறதுக்கும் ரொம்ப ஈஸி தான். பாருங்கள், நான் வந்து க்ரீன் கலர் எடுக்கிறேன். முதல்ல வந்து நம்ம பட்டி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். பட்டினா தெரியும் இல்லைங்களா? நம்ம நளவுக்கு வந்து நம்ம நளவில் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு இதாக இருக்கிறதுக்கு பேர் தாங்க பட்டி. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பட்டி போட்டு வச்சுக்கோங்க. பட்டி முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் கீழே ஃப்ளவர் எப்படி ஹேங் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லித்தரேன். இது ரொம்ப சிம்பிள் தாங்க. வாங்க பட்டி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், பட்டி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு சுற்று சுற்றிட்டு சுற்றிட்டு எப்பவுமே நம்ம போடுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ஸ்லிப் ஸ்டிச். எப்பவுமே க்ரோஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்லிப் ஸ்டிச் தான் போடணும். ஓகேங்களா? ஸ்லிப் ஸ்டிச் ஸ்லிப் ஸ்டிச் போட்டு ஃபிஃப்டீன் செயின்ஸ் ஒர்க் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. டோட்டலாக ஃபிஃப்டீன் ஒர்க் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஃபிஃப்டீன் ஒர்க் பண்ணிவிட்டு இந்த த்ரீ விட்டுருங்க. ஒன் டூ த்ரீ, த்ரீயை விட்டுட்டு ஃபோர்த்து செயினில் வந்து ஒரு டபுள் க்ரூஷே. எவ்வளோ? த்ரீயை ஸ்கிப் பண்ணிவிட்டு ஃபோர்த்து செயினில் வந்து ஒரு டபுள் க்ரூஷே. அடுத்தது எல்லா எல்லா செயின்ஸ்லேயும் ஒவ்வொரு டபுள் க்ரூஷே. என்ன பண்ணோம்? ஃபிஃப்டீன் செயின்ஸ் போட்டோம். அப்போ த்ரீயை ஸ்கிப் பண்ணிவிட்டு ஃபோர்த்து செயினில் வந்து ஒரு டபுள் க்ரூஷே. ஓகேங்களா? பாருங்கள், அப்புறம் எல்லா செயின்லேயும் ஒவ்வொரு டபுள் க்ரூஷே போட்டு வரோம். இது ரொம்ப சிம்பிளானது தாங்க. இது வந்து எல்லா டிசைனுக்கும் நீங்கள் இந்த சேம் பட்டியை யூஸ் பண்ணலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி எந்த செயினையும் மிஸ் பண்ணாமல் ஒரு டபுள் க்ரோஷே போட்டு வரோம். பாருங்க, எந்த செயினையும் மிஸ் பண்ணாமல் டபுள் க்ரோஷே போட்டு வந்துட்டோம். இப்போ டோட்டலாக எவ்வளோ டபுள் க்ரோஷேஸ் இருக்குன்னு பாருங்கள். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen double crochets இருக்குது. டோட்டலாக நம்மளுக்கு தேர்ட்டீன் டபுள் க்ரோஷேஸ் இருக்குது. ஓகேங்களா? எப்படி போட்டோம்? ஃபிஃப்டீன் செயின்ஸ் போட்டோம். த்ரீ செயினை ஸ்கிப் பண்ணிவிட்டு ஃபோர்த்து செயினில் வந்து டபுள் க்ரோஷே ஆரம்பித்தோம். அந்த த்ரீ செயினும் நம்மளுக்கு ஒரு டபுள் க்ரோஷே கவுண்ட்டு தான். ஓகேங்களா? இதில் டோட்டலாக தேர்ட்டீன் டபுள் க்ரோஷேஸ் இருக்குது. ஓகேங்களா? இதை முடிச்சுட்டு பாருங்கள், one two three three chains போட்டு திருப்பி இந்த த்ரீ செயின்ஸ் வந்து ஃபஸ்ட்டோட கவுண்ட். ஓகேங்களா? ரெண்டாவது லைனும் ஒரு டபுள் க்ரோஷே போட்டுடலாம் நம்ம ஃபுல்லாக. One two three four five six seven eight nine ten eleven twelve, கடைசியில் இந்த செயின்லேயும் சேர்த்து தேர்ட்டீன். டோட்டலாக நம்மளுக்கு தேர்ட்டீன் இருக்கணும். ஓகேங்களா? கவுண்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த செயினையும் சேர்த்து one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen, இப்படி நம்மளுக்கு தேர்ட்டீன் வரணும். ஓகேங்களா? இதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். One two three three chains போடுறேன். நம்ம ஒர்க்கை அப்படியே திருப்புறோம். இந்த ஃபஸ்ட்டு இதை விட்டுட்டு எப்பவுமே த்ரீ செயின்ஸ் போட்டால் இந்த ஃபஸ்ட்டோட கவுண்ட்டு, செகண்டில் ஒரு டபுள் க்ரோஷே, தேர்ட் ஒனில் ஒரு டபுள் க்ரோஷே. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு த்ரீ லாஸ்ட்டு த்ரீ கண்டிப்பாக நம்மளுக்கு டபுள் க்ரோஷே வரணும். அதுக்கப்புறமா அதாவது த்ரீ செயின் போட்டோம், பக்கத்தில் ஒரு டபுள் க்ரோஷே, அதுக்கு அடுத்த ஒரு டபுள் க்ரோஷே, அதுக்கு அடுத்தது ஒரு டூ செயின்ஸ் போடுறோம். டூ செயின்ஸ் போட்டு இங்கே த்ரீயை ஸ்கிப் பண்ணுறோம். ஒன், நல்லா பார்த்துக்கோங்க, ஒன் டூ த்ரீ, த்ரீயை ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த ஃபோர்த் இதில் வந்து ஒரு சுற்று சுற்றி பஃப் ஸ்டிச் போடுறோம். எப்படின்னு பாருங்கள். One time, two time, three time, three time இழுத்து நான் அப்படியே வந்துட்டு அப்படியே ஃபுல்லாக எல்லாத்துலேயும் இழுத்துட்றேன். எல்லாத்துலேயும் இழுத்துட்டு ஒரு செயின் ரெண்டு செயின் போடுறேன். ஓகேங்களா? மறுபடியும் ஒரு சுற்று சுற்றுறேன். சேம் இங்கே எந்த வழியாக விட்டனோ அதே வழியாக உள்ளே விடுறேன். இப்படி எடுக்கிறேன். One time, two time, three time, three time விட்டு சேம் அப்படியே எல்லாத்து வழியாகவும் ஒரு இழு இழுக்கிறேன். இழுத்துட்டு இங்கேயும் டூ செயின்ஸ் போடுறேன். ஓகேங்களா? மறுபடியும் ஒரு சுற்று சுற்றுறேன். இங்கேருந்து த்ரீயை விடுறேன். ஒன் டூ த்ரீ, த்ரீயை விட்டுட்டு இந்த இடத்துல வந்துட்டு ஒரு டபுள் க்ரூஷே, அடுத்ததுலேயும் ஒரு டபுள் க்ரூஷே. டோட்டலாக கடைசியில் நம்மளுக்கு எவ்வளோ டபுள் க்ரூஷே வரணும்? த்ரீ டபுள் க்ரூஷே வரணும். இப்போ இங்கே பாருங்கள், அடுத்தது தேர்ட் ஒனில் ஒரு டபுள் க்ரூஷே. ஓகேங்களா? இந்த லைன் தான் நம்ம இன்னைக்கு கண்டினியூஸாக கொண்டு வர போகிறோம். எப்படின்னு பாருங்கள், ரெண்டுமே பதிமூணு பதிமூணு டிசி. முதல்ல எவ்வளோ போட்டோம்? நான் திருப்பி உங்களுக்கு சொல்கிறதுக்கு ரீசன் வந்து சில பேருக்கு வந்து நிறைய கன்ஃபியூஸ் ஆகுது, எவ்வளோ எவ்வளோ போட்டிருக்கோன்னு தெரிய மாட்டேங்குதுங்க. அதனால தான் உங்களுக்கு திருப்பியும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எப்படின்னு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் செயின் போட்டோம். த்ரீ செயினை ஸ்கிப் பண்ணிவிட்டு ஃபோர்த்து செயினில் டிசி ஆரம்பித்தோம். தேர்ட்டீன் டிசி, மறுபடியும் த்ரீ செயின்ஸ் போட்டு திருப்பினோம். திருப்பியும் தேர்ட்டீன் டிசிஸ் போட்டோம். மறுபடியும் த்ரீ செயின் போட்டோம். த்ரீ செயின் போட்டு இங்கே பாருங்கள், இந்த த்ரீ செயின் வந்து ஒரு டிசியாக கவுண்ட்டு, அடுத்த ஸ்டிச்சில் ஒரு டிசி, அதுக்கு அடுத்ததில் ஒரு டிசி போட்டோம். ரெண்டு செயின் போட்டோம். இங்கே த்ரீயை ஸ்கிப் பண்ணோம். ஒன் டூ த்ரீயை ஸ்கிப் பண்ணி ஃபோர்த்து செயினில் ஒரு பஃப் ஸ்டிச் போட்டோம். அப்புறம் ரெண்டு செயின் போட்டோம், மறுபடியும் ஒரு பஃப் போட்டோம், மறுபடியும் ரெண்டு செயின் போட்டோம். இங்கே த்ரீயை ஸ்கிப் பண்ணி த்ரீ டிசிஸ். ஓகேங்களா? இந்த லாஸ்ட்டும் ஃபஸ்ட்டும் த்ரீ த்ரீ டிசிஸ் வரணுங்க. சென்டரில் ஒரு பஃப் வரணும், அவ்வளோதான். பாருங்கள் எப்படின்னு, one two three, three D C போடுறோம், திருப்புறோம். இது வந்து ஃபஸ்ட்டோட கவுண்ட்டு. இப்போது செகண்ட்லேயும் ஒரு டிசி, அடுத்தது தேர்டில் ஒரு டிசி, அதுக்கப்புறமா ரெண்டு செயின் போடுறோம், ரெண்டு செயின் போடுறோம், ஒரு சுற்று சுற்றுறோம். இப்போ வந்து நம்ம இங்கே வந்து த்ரீயை ஸ்கிப் பண்ணி அந்த சென்டர் இதில் பஃப் போட்டோம். ஆனால் இந்த ரோ வரும்போது நம்மளுக்கு அந்த மாதிரி இல்லை. ஸோ இந்த பஃபோட சென்டர் இருக்கு இல்லைங்களா, அந்த சென்டர்லேயே இப்படி உள்ளே விட்டு one time, two time, three time, three time இழுத்துட்டு அப்படியே ஃபுல்லாக எல்லாத்து வழியாகவும் நம்ம த்ரெட்டை இழுத்துறணும். ஓகேங்களா? எல்லாத்து வழியாகவும் த்ரெட்டை இழுத்துட்டு நல்லா பார்த்துக்கோங்க, ரெண்டு செயின். அதுக்கப்புறம் சுற்றி சுற்றி இதுலேயே மறுபடியும் இன்னொரு time puff, one two three, three time puff அப்படியே இழுக்கணும். ஒரு செயின், ரெண்டாவது செயின், ஒரு சுற்று சுற்றணும். இந்த டபுள் க்ரூஷேக்கு மேலேயே ஒரு டபுள் க்ரூஷே, second double crochet, third double crochet. ஓகேங்களா? இந்த மாதிரி போட்டு வரணும். இந்த பஃப் வந்து கண்டினியூஸாக நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்கணும். ஓகேங்களா? இந்த பஃப் ஸ்டிச் பண்ணும்போது மட்டும் த்ரெட்டை கொஞ்சம் நல்லா இழுத்து இழுத்து ஸ்டிச் பண்ணுவோம். பாருங்கள். அப்புறம் அடுத்தது ஒன்றும் இல்லைங்க. அடுத்ததும் one two three three chains போடுறோம். ஒரு சுற்று சுற்றுறோம். ஃபஸ்ட்டு விட்டுறோம். செகண்ட் இதில் ஒன் டைம், ஏன்னா ஃபஸ்ட்டு தான் செயின் கவுண்டே தான். மூணு டிசி, இது வந்து நம்மளுக்கு மூணு டிசி கவுண்ட்டு, ரெண்டு செயின், ஒரு சுற்று சுற்றுறோம். இந்த பஃப்புக்குள்ளேயே விடுறோம். விட்டுட்டு one time, two time, three time எல்லா த்ரெட்டு வழியாகவும் நம்ம ஹூக்கை இழுத்துறோம். ரெண்டு செயின் போடுறோம். ஒரு சுற்று சுற்றுறோம். மறுபடியும் three times, one two three, three times போடுறோம். ஒரு இழு இழுக்கிறோம். ரெண்டு செயின் போடுறோம். ஒரு சுற்று சுற்றுறோம். இந்த டிசிஸ் மேலேயே ஒன் டூ த்ரீ. ஓகேங்களா? பாருங்கள், இதே மாதிரி இதான் பட்டி டிசைன் ஃபுல்லாக இதே போல் நம்ம ஃபுல்லாக வச்சுட்டு வரோம். சரிங்களா? மறுபடியும் என்ன பண்ணுறோம், த்ரீ செயின்ஸ் போடுறோம். நம்ம ஒர்க்கை திருப்புறோம். இங்கே ஒரு இது இது ஒரு டிசி கவுண்ட்டு, அடுத்ததில் ஒரு டிசி, அடுத்ததில் ஒரு டிசி, ரெண்டு செயின் போடுறோம். இந்த கேப்பில் வந்து பஃப் ஒர்க் பண்ணுறோம். பஃப்னா த்ரீ டைம்ஸ் ரெண்டு செயின், மறுபடியும் த்ரீ டைம்ஸ் ரெண்டு செயின் போடுறோம். அடுத்து இந்த இந்த டி இந்த மூணு டிசி ஒர்க் பண்ணுறோம். இதே மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒர்க் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி இன்ச் டேப் கையில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்கள் நளவை வந்து அளவெடுத்துக்கோங்க. அந்த நளவை அளவெடுத்து இப்படியே பண்ணிகிட்டே வாங்க. சப்போஸ் உங்கள் நளவு வந்து தேர்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் தேர்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் ஒர்க் பண்ணால் போதும். ஓகேங்களா? ஹூக் சைஸ் சின்னதாக யூஸ் பண்ணி பண்ணுங்கள். இப்போ நான் வந்து இதே இன்னி இது அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வரேன். நம்மளோட தேர்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வர வரைக்கும் நான் இது ஒர்க் பண்ணிட்டு வரேன். லாஸ்ட்டில் எப்படி வரதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நான் சொன்ன அளவு வரைக்கும் நான் போட்டு வந்துட்டேன். பாருங்கள், என்னோட நம்ம நளவுக்கு எவ்வளோ அளவு வேணுமோ அது வரைக்கும் நான் இதே மாதிரி ஒரே இதாங்க. பாருங்கள், எதுவுமே சேஞ்ச் ஆகலை. ஒரே இதை நம்ம நளவுக்கு எவ்வளோ வேணுமோ அது வரைக்கும் போட்டு வந்துட்டோம். போட்டு வந்துட்டு இப்போ நம்ம லாஸ்ட் இங்கே எப்படி ஆரம்பித்தோம், இங்கே ரெண்டு லைன் வந்து டபுள் குரூஷே லைன் போட்டோம் இல்லைங்களா? இந்த நேரம் ரெண்டு டபுள் குரூஷே லைன் போட்டோம் இல்லைங்களா? அதே மாதிரி இங்கே அப்போ இங்கே என்ன பண்ணணும்னு பாருங்கள். One two three, three chains போடணும். திருப்பிட்டு இப்போது எல்லா இடத்துலையும் டபுள் குரூஷே வரும். இந்த ஃபஸ்ட்டு வந்து த்ரீ செயின் கவுண்ட்டு, செகண்டில் ஒரு டபுள் குரூஷே, தேர்ட் இது தேர்டில் ஒரு டபுள் குரூஷே. இப்போ இங்கே டூ செயின் ஸ்பேஸ் இருக்கு இல்லைங்களா, இங்கே ரெண்டு டபுள் குரூஷே, ஒன்று ரெண்டு. ஓகேங்களா? அடுத்தது டைரெக்டாக இந்த பஃபுக்கு நடுவில் வந்துடுங்க. இதுக்கு நடுவில் ரெண்டு டபுள் க்ரூஷே. அடுத்து இந்த செயின் ஸ்பேஸில் ரெண்டு டபுள் க்ரூஷே. புரிஞ்சுதுங்களா நான் எப்படி போட்டேன்னு? ரொம்ப சிம்பிளாக இருக்குங்களா? ஆல் த்ரீ செயின்ஸ் போட்டிருக்கேன். ஆல்ரெடி மூணு டபுள் க்ரூஷே போட்டே வந்துட்டுருக்கேங்களா? அதில் த்ரீ செயின் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டிச்சோட கவுண்ட்டு, செகண்ட் இடத்துல ஒரு டபுள் க்ரூஷே போட்டேன், தேர்டில் ஒரு டபுள் க்ரூஷே போட்டேன், இந்த ரெண்டு செயின் கேப்பில் ஒரு டபுள் க்ரூஷே, இந்த பஃபுக்கு நடுவில் ரெண்டு டபுள் க்ரூஷே, இந்த நடுவில் ரெண்டு டபுள் க்ரூஷே. இப்போ கவுண்ட் பண்ணி பாருங்கள் எவ்வளோ வருதுன்னு. One two three four five six seven eight nine. சரிங்களா? எயிட் நைன் நம்மளுக்கு டோட்டலாக தேர்ட்டீன் வரணும். ஒரு சாரிங்க, இங்கே ஒரு ஸ்டிச்சு மிஸ். டோட்டல் தேர்ட்டீன் வரணும். கவுண்ட் பண்ணியே போட்டு வரலாம். பாருங்கள், இங்கே one two three four five six seven eight, இங்கே மூணு போடணும், இங்கே தான் ரெண்டு போடணும். நைன் டென். ஓகேங்களா? அப்புறம் அடுத்தது இங்கே மூணு லெவன் டுவெல் தேர்ட்டின் போட்டுருவோம். ஓகேங்களா? பாருங்கள், இங்கே த்ரீ செயின்ஸ் போட்டு திருப்பணும். செகண்டில் தேர்டில் இந்த ஸ்பேஸில் ரெண்டு போட்டோம். இங்கே இந்த பஃபுக்கு நடுவில் ஸ்பேஸ் மூணு போட்டோம். இந்த ஸ்பேஸுக்கு ரெண்டு போட்டோம். இங்கே மூணு. நம்ம இங்கே டோட்டலாக இங்கே வந்து நம்ம தேர்ட்டின் போட்டிருக்கோம் இல்லைங்களா? அந்த சேம் தேர்ட்டின் கவுண்ட்டு இங்கே வரணும். நீங்கள் அதை கவுண்ட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ எனக்கு எவ்வளோ வந்திருக்கு? இப்போ இங்கே த்ரீ போடுறேன். இந்த டபுள் க்ரூஷே மேலே ஒன்று, இந்த டபுள் க்ரூஷே மேலே ஒன்று. நம்மளுக்கு க்ரோஷே பொறுத்த வரைக்கும் நான் எல்லா ப்ராஜெக்ட்லேயும் சொல்கிறது தாங்க, கவுண்டிங் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. பாருங்கள், இப்போ கவுண்ட் பண்ணி பாருங்கள். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen. டோட்டலாக நம்மளுக்கு தேர்ட்டீன் இருக்குது. ஓகேங்களா? இந்த இதில் ஒன் போடுறோம், அடுத்ததில் ஒன், இந்த த்ரீ செயின் வந்து ஒரு கவுண்ட்டு, அடுத்ததில் ஒன், அடுத்ததில் ஒன், இந்த கேப்பில் ரெண்டு, பஃப் கேப்பில் மூணு, இந்த கேப்பில் ரெண்டு, அப்புறம் இந்த ஸ்டிச் மேலே. ஓகேங்களா? இதை முடிஞ்சிட்டு மறுபடியும் one two three three chains போடுறோம். நம்ம ஒர்க்கை அப்படியே திருப்புறோம். போட போட நம்மளுக்கே ப்ராக்டிஸ் ஆயிருங்க. எப்படி எந்த இதில் போட்டால் ஸ்டிச்சஸ் கரெக்டாக வரும் அப்படின்னு நம்மளே ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி போட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ எல்லாத்துலேயும் ஒவ்வொரு டபுள் க்ரோஷே. டோட்டலாக நம்மளுக்கு தேர்ட்டீன் வரணும். இதோட முடியலைங்க, இன்னொரு ஒர்க் இருக்குது, அது பண்ணால் நம்மளுக்கு பட்டி முடிஞ்சிடும். எப்பவுமே முடிச்சதையும் முடிச்சதையும் கவுண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம கரெக்டாக போட்டிருக்கிறோமான்னு நம்மளுக்கு தெரியணும். எந்த ஒரு ஸ்டிச்சும் நம்ம விட்டுறக்கூடாது. பாருங்க, முடிச்சாச்சு. இப்போ கவுண்ட் பண்ணி பார்த்துக்கலாம். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen. ஓகேங்களா? நம்ம தேர்ட்டீன் முடிச்சாச்சு. இப்போ நம்ம ஒர்க்கை வந்து நம்ம இது இந்த க்ரீன் கலர் ஸ்டாப் பண்ண போகிறோம்.
கட் பண்ணிவிட்டு இப்படி இழுத்து விட்டோம். ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு க்ரீன் கலர் ஒர்க்கு முடிஞ்சது. நம்ம நலவுக்கு எவ்வளோ தேவையோ, நம்ம நம்மளோட வீட்டோட நலவு அளவு நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா, அது இன்ச் டேப் வச்சு அளந்துட்டு பாருங்கள். இதோட ஃபுல்லாக நான் முடிச்சுட்டு வந்தாச்சு. ஓகேங்களா? இப்படி முடிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ அடுத்தது வேறு கலர், அடுத்த கலர் செகண்ட் கலர் நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த கலர் எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் எல்லாம் டென் ருபீஸ் பால்ஸாக யூஸ் பண்ணுறேன். நீங்கள் இந்த தோரணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி கம்மி ரேட்டில் நம்ம வீட்டுக்காக இருந்தாலும் வெளியே கஸ்டமர்ஸ்க்கு போட்டு கொடுக்குறதா இருந்தாலும் இந்த யான் வாங்கிட்டோம்னா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்குங்க. சப்போஸ் அவங்க வந்து இந்த திக்னஸ் வந்து இது மெலிசாக இருக்குது, எனக்கு இன்னும் திக்காக வேணும்னு கேட்டாங்கன்னா நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெண்டு த்ரெட்டு மூணு த்ரெட்டு யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி த்ரெட்ஸ் வந்து ரெண்டு மூணு நீங்கள் சேர்த்து வைக்கும்போது ஹூக் சைஸ் வந்து பெருசாக யூஸ் பண்ணுங்கள். சரிங்களா? ஏன்னா இப்போ இந்த சின்ன ஹூக், இப்போ இந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் நான் ஒன் பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஹூக்கில் ஒர்க் பண்ணுறேங்க. சப்போஸ் நீங்கள் டூ எம்எம் த்ரீ எம்எம்லாம் ஒர்க் பண்ணிங்கன்னா ரெண்டு மூணு த்ரெட்டு ஒன்றா வைக்கும்போது அந்த ஹூக்கில் வந்து நம்ம பின்ன முடியாது. ஏன்னா அது ஒவ்வொரு த்ரெட்டாக நம்மளுக்கு விட வச்சிரும். ஸோ அந்த மாதிரி திக்னஸாக கேட்டாங்கன்னா ஃபோர் எம்எம் ஃபைவ் எம்எம் அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? நீங்கள் நம்ம வீடியோஸ் வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா நீங்கள் வந்து திருப்பி மெசேஜ் வந்து என்ன அனுப்புகிறீங்கன்னு பார்த்தா, இது என்ன ஹூக் யூஸ் பண்ணியிருக்கீங்க, என்ன த்ரெட்டு யூஸ் பண்ணியிருக்கீங்க, இந்த தேர்டு ரோ எப்படி போட்டிருக்கீங்க, ஃபோர்த் ரோ எப்படி போட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு டவுட்ஸ் கேட்குறீங்க. நான் நான் வந்து வீடியோ பார்த்திங்கன்னா சில பேர் கூட எனக்கு அனுப்பியிருக்காங்க, நீங்கள் ரொம்ப கிளாஸ் எடுக்கிறதுல ரொம்ப நேரம் பேசுகிறீங்கன்னு கூட அனுப்பியிருக்காங்க. அது வந்து நான் என்னென்னா உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் நான் சொல்லிகிட்ருக்கேன், நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி தான் சொல்கிறேன். இப்போ இந்த ஸ்டிச்சு இதில் இவ்வளோ போடுங்கன்னு ஒவ்வொரு லைனும் நான் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி தான் போடுறேன். ஆனால் டவுட்ஸ் கேட்குறீங்க. ஸோ ப்ளீஸ் வீடியோ வந்து நீங்கள் திருப்பியும் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெளிவாக நல்லா புரியுங்க. சரிங்களா? அப்படி உங்களுக்கு புரியலனா அப்புறம் நம்மக்கிட்ட டவுட் கேளுங்க. சரிங்களா? பாருங்கள், இப்போ நான் செகண்ட் கலர் எடுத்திருக்கேன். செகண்ட் இதில் வந்து நான் உங்களுக்கு நூல்லேருந்து ஹூக்லேருந்து எல்லா டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். அப்படி ஏதாவது நான் வந்து டீட்டெயில்ஸை சொல்லாமல் உங்களுக்கு தேவைப்படுற டீட்டெயில்ஸ் நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தேன்னா அதை நீங்கள் என்ன கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து அதை வந்து அடுத்த வீடியோவில் வந்து சரி பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், அடுத்தது நம்ம எங்கேருந்து வேணாலும் அடுத்தது ஜாயின் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போது நான் வந்து இதை ஃப்ரண்ட் போர்ஷ போர்ஷனாக வைக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அப்போ எங்கே வேணாலும் நம்ம எப்போ எந்த சைடு வேணாலும் எடுக்கலாம், ஃப்ரண்ட்டு தான் எடுக்கணும் அப்படிலாம் கிடையாது. நான் பாருங்கள், இப்போது நான் இந்த இடத்துல வந்துட்டு நான் இந்த செகண்ட் கலரை இந்த சைட் பார்த்துட்டு இந்த செகண்ட் கலர் வைக்கிறேன். நம்மளுக்கு ஸ்டிச்சு நல்லா தெரியணும். ஓகேங்களா? தெரியிற இடமா வைங்க. நான் பாருங்கள் இந்த லாஸ்ட்டில் விடுறேன். விட்டுட்டு இந்த கலர் இன்சர்ட் பண்ணுறேன். இது ரொம்ப சிம்பிள் தாங்க. இன்சர்ட் பண்ணிட்டேன். இன்சர்ட் பண்ணிவிட்டு ஒரு செயின் மட்டும் போட்டு நம்ம இந்த ரெண்டையும் கட்டிக்கலாம். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு பிரிஞ்சு வராது.
ஓகேங்களா? ஒன்றும் இல்லைங்க. அடுத்தது ரொம்ப சிம்பிள் தான். இப்போ ஒரு செயின் போட்டாங்களா, அதே இடத்துல நான் ஒரு சிங்கிள் குரோஷே போட்டுக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு அப்போ தான் டைட்டாக இருக்கும் பாருங்கள். One two three, three chains போடுறேன். ரெண்டு ஸ்டிச்சை லீவ் பண்ணுறேன் பாருங்கள். த்ரீ செயின்ஸ், இது ஒரு ஸ்டிச், இது செகண்ட் ஸ்டிச். தேர்டு ஸ்டிச்சில் வந்து ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போடுறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட் இதில் த்ரெட்டு ஜாயின் பண்ண த்ரீ செயின்ஸ் போட்டேன். ரெண்டு ஸ்டிச்சை ஸ்கிப் பண்ணிவிட்டு மூணாவது ஸ்டிச்சில் ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போடுறேன். One two three, three chains போடுறேன் பாருங்கள். இங்கே போட்டாச்சு. ரெண்டு ஸ்டிச்சை ஸ்கிப் பண்ணிவிட்டு தேர்டு ஸ்டிச்சில் ஒரு ஸ்லிப் ஸ்டிச்சு தான் போடணும். பாருங்கள், one two three, three chains போடுறேன். ரெண்டு ஸ்டிச்சை பாருங்கள், ரெண்டு ஸ்டிச்சை ஸ்கிப் பண்ணுறேன். தேர்டு ஸ்டிச்சில் ஒரு slip stitch. One two three, three chains போடுறேன். இங்கே ரெண்டுன்னா இங்கே கார்னரில் வருது. கார்னரில் பாருங்கள், இந்த கார்னரில் ஒரு ஸ்லிப் ஸ்டிச். ஓகேங்களா? இப்போ இந்த சைடு நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. இது ஒரு சின்ன பார்டர் மாதிரி தான் வரும். ஓகேங்களா? முடிஞ்சிருச்சு. அடுத்ததும் அதே போல் தான், ஆனால் இங்கே கொஞ்சம் மாறும் பாருங்கள். ஒன் டூ த்ரீ, த்ரீ போடுறோம். இப்போ இந்த ஒவ்வொரு இந்த ஒவ்வொரு இதுலேயும் நம்ம இப்போ இந்த ஒரு லைன் முடிச்சிட்டோம். இது செகண்ட் லைன். இந்த லைனில் வந்து கடைசி டிசியில் ஒரு ஸ்லிப் ஸ்டிச். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், ஒன் டூ த்ரீ, அதுக்கு அடுத்த இந்த ஸ்டிச்சில் ஒரு slip stitch. One two three, இந்த இடத்துல ஒரு ஸ்லிப் ஸ்டிச். அவ்வளோதாங்க. அதாவது இந்த சைடில் மட்டும் நம்ம ரெண்டு ஸ்டிச்சை தள்ளி தேர்டு ஸ்டிச்சில் ஸ்லிப் ஸ்டிச் போடுவோம். ரெண்டு ஸ்டிச்சை தள்ளி தேர்டு ஸ்லி ஸ்டிச்சில் ஸ்லிப் ஸ்டிச் போடுவோம். ஆனால் இந்த லைன் வரும்போது நம்ம ஒன்றுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. த்ரீ செயின்ஸ் த்ரீ செயின்ஸ் மட்டும் போட்டுக்குவோம். இந்த ஒவ்வொரு ஹோல் இருக்கு இல்லைங்களா, இந்த த்ரீ டிசி கடைசியில் போட்டு போட்டு விட்டுருக்கோம் இல்லைங்களா, இந்த ஒவ்வொரு ஹோல்லையும் விட்டு ஒரு slip stitch. One two three. செயினை நல்லா இழுத்து போடாதீங்க, விலாசமாக போடுங்க. அந்த கடைசி டிசிக்குள்ளே விட் டி டிசியோட கேப் இருக்கு இல்லைங்களா, இந்த கேப்புக்குள்ளே இப்படி விட்டு ஒரு slip stitch. One two three, இந்த கேப்பில் விட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச். ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக இந்த ரவுண்ட் ஃபுல்லாக போட்டு வரணும். ஒன் டூ த்ரீ, இந்த கேப் இதில் விட்டு ஸ்லிப் ஸ்டிச். மேலே பார்த்தாங்க விடணும் பாருங்கள். ஒன் டூ த்ரீ போட்டு இப்படி மேலே பார்த்து இப்படி இருந்து உள்ளே விட்டு இப்படி எடுத்து ஸ்லிப் ஸ்டிச். இந்த மாதிரி பார்டர் போட்டு வரணும். ஓகேங்களா?
பாருங்கள், இந்த மாதிரி போட்டு வாங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக ஒர்க் பண்ணிட்டு வாங்க. இந்த லாஸ்ட் வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு வாங்க. இந்த லாஸ்ட் வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு வாங்க. திருப்பி இங்கே எப்படி கொண்டு வரதுன்னு சொல்கிறேன். பாருங்கள், லைனாக போட்டுட்டே வந்துட்டேன். இப்போ கார்னர் வந்தாச்சு. பாருங்கள், இங்கேயும் ஒன் டூ த்ரீ இந்த ஃபஸ்ட்டு டிசிக்குள்ளே, திருப்பியும் ஒன் டூ த்ரீ இங்கே ஃபஸ்ட்டு டிசிக்குள்ளே விடாமல் இந்த கார்னரில் விடணும். இந்த கார்னர் செயின் இருக்கு இல்லைங்களா, அந்த த்ரீ செயின்ஸுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த இடத்துல தே தேடி இந்த மாதிரி விடுங்க. ஓகேங்களா? அங்கேயும் ஸ்லிப் ஸ்டிச்சு தான். மறுபடியும் ஒன் டூ த்ரீ ரெண்டு ஸ்டிச், ஒன் டூ தள்ளி தேர்ட் ஒரு செயினில் வந்துட்டு ஒரு slip stitch, one two three ரெண்டு செயின் தள்ளி தேர்டு செயினில் ஒரு slip stitch, one two three அந்த தேர்டு செயின் தள்ளி டூ செயின்ஸ் தள்ளி தேர்டு செயினில் slip slip stitch one. பாருங்க, லாஸ்ட்டில் வந்தாச்சு. இந்த கார்னரில் வந்துட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச். அதே மாதிரி ஒன் டூ த்ரீ எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு இந்த இதில் ஒரு slip stitch, one two three, second இந்த இதுக்குள்ளே ஒரு slip stitch, one two three இந்த இதுக்குள்ளே ஒரு ஸ்லிப் ஸ்டிச். அந்த சைடு எப்படி பண்ணமோ அதே போல் இந்த சைடு அப்படி பண்ணிட்டு வரோம். த்ரீ டைம்ஸ் போடுறோம். இந்த கேப்பில் இப்படி உள்ளே விடுறோம், இப்படி எடுக்கிறோம், ஒரு slip stitch, one two three இந்த கேப்பில் உள்ளே விடுறோம், ஒரு ஸ்லிப் ஸ்டிச். ஓகேங்களா? பார்த்தா ஈவனாக இருக்கணும். பாருங்க, எங்கேயுமே நல்ல இல்லாத மாதிரி இருக்கக்கூடாது, ஈவனாக இருக்கணும். ஒரு இடத்துல செயின் பெருசாகவும் ஒரு இடத்துல செயின் சின்னதாகவும் போடக்கூடாது. பாருங்க, இந்த மாதிரி போட்டு வரணும். ஓகேங்களா? இப்போ ஃபுல்லாக நான் இந்த சைடு இது வரைக்கும் கார்னர் வரைக்கும் வந்துட்டு அதுக்கப்புறமா அடுத்தது எப்படி பண்ணலான்னு காமிக்கிறேன். பாருங்கள், ஃபுல்லாக பட்டி இது முடிச்சாச்சு. கார்னர் எல்லாம் கட் பண்ணி எந்த த்ரெட்டும் வெளியே தெரியாமல் எல்லாம் கட் பண்ணி ஒட்ட வச்சாச்சு. பாருங்கள், இதுதான் நம்மளுக்கு பட்டி. சின்ன ஹூக்கில் நம்ம போட்டோம்னா இப்படி இழுக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப விரியாது, ஒரு அளவுக்கு தான் விரியும். பாருங்கள், ஒரு இன்ச்சு கம்மியாக பண்ணி தான் போட்டிருக்கேன். டோர் சைஸ் வந்து எனக்கு தேர்ட்டி ஃபோர் இருந்துச்சுங்க.
சாரி நளவு சைஸ் வந்து எனக்கு தேர்ட்டி ஃபோர் இருந்துச்சு. நான் வந்துட்டு ஒரு இன்ச்சை லெஸ் பண்ணி தேர்ட்டி த்ரீ வச்சுருக்கேன். ஓகேங்களா? பாருங்கள், இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு டபுள் ஷேட்ஸ் வரணும். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ இதுக்கு வந்து நான் யான் எவ்வளோ தேவைப்பட்டதுன்னு சொல்லிடுறேன். ஏன்னா சில பேர் வந்துட்டு இப்போ என்னோடதில் வந்துட்டு நிறையா பேர் வந்து சொல்லியிருக்கிறது வந்துட்டு, அதாவது ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தால் நம்ம வீடியோவில் ஸோ தெரியப்படுத்துங்கன்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து நிறைய பேர் எனக்கு சொல்லியிருக்கிறது வந்து நீங்கள் யான் வந்து எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு மட்டும் சொல்லியிருந்தீங்க. அப்போ அதையும் சொல்லிடுறேன். இப்போ இதுக்கு வந்து எனக்கு கரெக்டாக டென் ருபீஸோடது வந்து ஒன் அண்ட் ஆஃப் பால் முடிஞ்சதுங்க. அதாவது ஒரு பத்து ரூபாயோடது ஒரு முழு கண்டும், அடுத்ததில் ஒரு கொஞ்சமாக ஒரு அரை கண்டுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு வந்து இந்த பட்டி செய்யறதுக்கு எனக்கு கம்ப்ளீட் ஆச்சு. பின்ன இந்த டிசைனுக்கு வந்து எனக்கு அதிகமாக இன்னும் ஒன்றும் கம்ப்ளீட் ஆகலைங்க, கொஞ்சமாக தான் எடுத்திருக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் ஃபஸ்ட்டு பட்டியை செஞ்சு வச்சுருங்க. பட்டியை செஞ்சு முடித்த பிறகு அதுக்கு அடுத்தது நம்ம இந்த பட்டிக்கு கீழே வந்து ஃப்ளவர்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பட்டி வந்து நீங்கள் இந்த ஒரு மாடலுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் எல்லா மாடலுக்குமே இந்த பட்டி, அதாவது அந்த நளவுக்கு வந்து இந்த கலர் செஞ்சுட்டு அது கீழே டிசைன் வந்து நீங்கள் எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். இந்த பட்டி வந்து நிறையா இதுக்கு உங்களுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள் பாருங்கள் இந்த எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சு. ஓகேங்களா? இதே போல் நீங்கள் பட்டி செய்யுங்க. இன்னொரு கிளாஸில் வந்துட்டு இப்போ இந்த கிளாஸில் இந்த பட்டி ஃபுல்லாக செஞ்சு முடிச்சுக்கோங்க. அடுத்த கிளாஸில் வந்துட்டு கீழே உள்ள டிசைன் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நான் அடுத்த கிளாஸில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.